श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ருங்கார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. शौरेः शृङ्गारचेष्टानां प्रसूतिं பாதுகாம் பஜே யாமேஷ புங்க்தே சுத்தாந்தாத் பூர்வம் பశ్చాதபி பிரபுஹு. பதபதார்த்தம். ஷௌரேஹே பெருமாளுடைய ஸ்ருங்கார ஸ்ருங்கார ரசத்தினாலே உண்டான சேஷ்டானாம் வியாபாரங்களுக்கு பிரசூதிம் காரணமாயிருக்கின்ற பாதுகாம் பாதுகையை பஜே சேவிக்கிறேன். யாம் யாதொரு பாதுகையை ஏஷஹா இந்த பிரபுஹு ராஜாவாயிருக்கின்ற பெருமாளானவர் சுத்தாந்தாத் பூர்வம் அந்தப்புரத்திற்கு போவதற்கு முந்தியும் பశ్చాதபி பశ్చాதபி பிற்பாடும் புங்தே அனுபவிக்கின்றாரோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்ருங்கார ரசம் அப்படின்றத பற்றிய ஒரு விவரணங்கள் சொல்கிற ஒரு பத்ததியாக இது அமைஞ்சிருக்கு. ஸ்ருங்கார ரசம் அப்படின்னு சொல்லும்போது இது நம்ம சாதாரணமாக இந்த பூலோகத்துலேயோ தேவலோகத்துலேயோ இருக்கக்கூடிய ஸ்ருங்கார ரசமாக இது பார்க்கக்கூடாது. இது வந்து அப்ராகிருதமான விஷயம். அதாவது பெருமாள் வந்து இந்த சாதாரண மன்மதனுக்கு அவனோட செயலுக்கு உட்பட்டவன் கிடையாது, அவன் அந்த மன்மதனோட எஜமான் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி ஸ்லோகத்தில் சுவாமி சாச்சது எதுக்கு அப்படின்னா, இந்த ஸ்ருங்கார ரசத்தை அந்த மாதிரி நம்ம நினச்சிடக்கூடாதுன்றதுக்கான ஒரு காஷன் நோட்டு தான் அந்த ஸ்லோகம். இப்போ போன ஸ்லோகத்தில் பார்த்த விவரணங்கள் மூலமாக நமக்கு என்ன புரியும்னா, இந்த ஜீவாத்மாவை அடைவதற்கு பெருமாளும் ஆசை கொண்டுள்ளான். அதே மாதிரி இந்த பெருமாளை போய் அடையறதுக்கு இந்த ஜீவாத்மாவும் தன்னை தயார்படுத்தி படுத்திகிட்டே இருக்கான். இந்த ஜீவாத்மாவை சீ ஸ்வீகரிக்கணும் அப்படி, அதாவது அவனை ஏற்கணும் அப்படின்னா நடுவில் அதுக்கு நின்று யார் வந்து புருஷகாரம் பண்ணுறான்னா பாதுகாதேவி. பாதுகா த பாதுகாதேவி தான் நம்மளுடைய ஆழ்வாராச்சாரிய ஸ்தானம்ன்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆக இந்த ஸ்ருங்கார பத்ததியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் முன்னாடி பத்ததியிலேயே சுவாமி வந்து அதை ரொம்ப டீட்டெயில்டாக நமக்கு கொடுத்துருக்க. மன்மதனுக்கு உட்பட்டவர் இல்லை பெருமாள், மன்மதனோட எஜமான். இந்த ப இந்த ஸ்ருங்கார பத்ததி பாதுகை மேலே வரக்கூடிய இந்த ஸ்ருங்காரம்ன்றது எப்படி இருக்குது அப்படின்னா, பாதுகை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்கிற விஷயமா இருந்தாலும் அதோட உட்கருத்தாக அமையிறது வந்து ஆழ்வார் மேலே பெருமாளுக்கு எவ்வளோ ஆசை அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் இந்த ஸ்ருங்கார பத்ததியோட ஃபார்மேட் இருக்குது. இப்போ ஆழ்வாரோட பெருமாள் எப்படி கலந்து இருக்கார் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறார். இதன் மூலமாக ஆழ்வார் சாதிப்பார், வைகலும் வெண்ணெய் கை கலந்துண்டான் பொய் கலவாது என் மெய் கலந்தானே அப்படின்னு. அந்த மெய் கலந்தது எப்படி எப்படி பெருமாள் ஆழ்வாரும் ஒத்தரை விட்டு ஒத்தர் பிரியாமல் இருக்கா, எப்படி வந்து அந்த சிருங்கார சேஷ்டிதங்கள் எப்படி இருக்குது, அதை எல்லாத்தையும் பாதுகையை முன்னிறுத்தி விவரிக்கிற மாதிரியான பத்ததியை அதை கொடுத்துருக்கு. ஆக இந்த ஸ்லோகங்களை வந்து நம்ம ஆழ்வாரோட நாயிகா பாவத்தில் புரிஞ்சுண்டோம் அப்படின்னா நமக்கு அது நல்லா கிளியராகவே புரியும். இப்போ இந்த ஸ்லோகத்தில் முதல் ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, பெருமாளோட சிருங்கார ரசத்தினால உண்டான விஷயங்களுக்கு காரணம் யாருன்னா பாதுகாதேவியே தான். ஏன்னா பாதுகாதேவி தான் பெருமாளை வந்து அந்த புறத்துக்கு அழைச்சுண்டும் போகிறா, ப அந்த புறத்துலேருந்து அழைச்சுண்டும் வரா. ஆக அந்த புறத்திற்கு போவதற்கு முந்தியும் பின்பும், அதுதான் எங்கள் சுவாமி சாய்க்கிறார், சுத்தாந்தாத் பூர்வம் பశ్చాதபி அப்படிங்கிறார். போவதற்கு முந்தியும் பின்பும் எந்த பாதுகையானவளை பெருமாள் அனுபவிக்கிறாரோ அப்பேற்பட்ட பாதுகையை வணங்குகிறேன் அப்படின்னு முதல் ஸ்லோகத்தில் பாதுகைக்கான வணக்கத்தை தெரிவிக்கிறார் இந்த சிருங்கார பத்ததியில். இப்போ இதோட உட்கருத்து சுவாபதேசம் அப்படின்னு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெருமாளுக்கு ஜீவன்கள் இப்போ பெருமாளுக்கு வந்து அந்த ஜீவன்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ஆசையான விஷயம். அதனால என்ன பண்ணுறார், இப்போ பாதுகையை சாத்திண்டு அந்த புறத்துக்கு போகிற மாதிரி சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம்னு ஆண்டாள் சொன்னாலே அந்த சீரிய சிங்காசனத்தில் இருந்து இந்த ஜீவன்களை ஏற்றுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு போவதற்கு முன்பும் பின்பும் யார் காரணமாக இருக்கான்னா நம்மளுடைய ஆழ்வார்கள் தான். ஆழ்வார்களும் அவளோட ஸ்ரீ சுக்திகளும் தான். அந்த முன்னாடி, அதாவது மோட்சத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த அந்த சிங்காசனத்தில் அவர் ஏறி உட்கார்றதுக்கு முன்னாடி எப்படி ஆழ்வார் இருக்கார் அப்படின்னா, இவாளெல்லாம் வந்து நல்ல குழந்தைகள் தான், இவாளெல்லாம் நீர் ஏற்றுக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி. பின்பு எப்படி அப்படின்னா நமக்கு வந்து நம் சுவாமி சொல்லியிருக்கார், கலந்திகழும் போகங்கள் கண்டு வெல்கி காரியமும் காரணமும் கடந்து நாம் போய் குலந்திகழும் குருக்கள் அடிசூடி மண்ணும் குற்றேவல் அடியவர் தம் குழாங்கள் கூடி. அங்கே போனாலும் ஆழ்வார் நமக்கு ஆழ்வார் தான், ஆச்சாரியர்கள் நமக்கு ஆச்சாரியர்கள் தான். ஆக இந்த ஜீவனானவன் பெருமாளை சேர்றதுக்கு முன்பும் பின்பும் யார் காரணமாக இருக்கா அப்படின்னா நம்மளுடைய ஆழ்வார்களும் அவளோட ஸ்ரீசுக்திகளும் தான். அப்படிங்கிறதுனால அப்பேற்பட்ட ஆழ்வாரை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இதுக்கான சுவாபதேசமாக இருக்குது. ஸ்ருங்கார பத்ததியோட முதல் ஸ்லோகத்தில் பெருமாளோட ஸ்ருங்காரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாதுகையை வணங்குகிறேன் அப்படிங்கிறது மேலோட்டமான விஷயமாகவும், அதோட உட்கருத்தா ஜீவன்களுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய பெருமாளுடைய அந்த சிம்மாசனத்தில் ஏறுவதற்கு முன்பும் பின்பும் யாரு கூட துணைக்கு நிற்கிறா அப்படின்னா இந்த ஜீவன்களுக்காக இருக்கிறவா யாருன்னா ஆழ்வார்கள் தான் அப்படிங்கிறத இந்த முதல் ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு சுவாமி விளக்கி கொடுத்துருக்கார். ஆக இந்த ஸ்ருங்கார பத்ததியை நம்ம எப்படி பார்க்கணுன்னா, இதை பூலோகத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு ஸ்ருங்கார ரசமாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத முதல் ஸ்லோகத்தின் மூலமே நமக்கு, முதல் ஸ்லோகமே இல்லை, அதுக்கு முன்னாடி பத்ததி மூலமாகவே நமக்கு அதை உணர்த்தி சுவாமி இனிமேல் நம்ம இதை எப்படி சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வழி காமிச்சு கொடுக்குறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.